ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி நேயர்கள் வீட்டுக்கு அன்னை ஆதிபராசக்தி வருகிறாள். சக்தி வடிவமான அந்த அன்னை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வருகிறாள். அந்த அம்மா பங்காரு அம்மா அவரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிது. எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, சக்தி அப்படின்னாலே சந்திரன் தான். சந்திரன் வந்து சக்தி வடிவமானவன். சந்திரனுக்கு வந்து ஆதிப ஆதிபராசக்தியோட அம்சம். அதனால் சிவன் வந்து சூரியன் சிவனாகவும் சக்தி சந்திரன் சக்தியாகவும் பாவிக்கப்படுகிறது. சிவசக்தி அப்படின்னாலே சூரிய சந்திரன் தான் அர்த்தம். சிவசக்தி சூரிய சந்திரர்கள் இணையும் நாள் அமாவாசை. ஆடி அமாவாசை ஒரு முக்கியமான நாள். சிவசக்தி இணையும் நாள் அன்றைக்கி வந்து சக்திக்கு வலுப்படுகிறது. ஏன்னா கடகராசியில் தான் ஆடி அமாவாசை நடக்குது. கடகராசி பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம் நல்ல அமைப்பு. துலாம் ராசிக்கு பூச நட்சத்திரம் வந்து முக்கியமானது. புஷ்ய நட்சத்திரம் ராசிக்கு ராஜ யோகாதிபதி நாலு அஞ்சு கூடிய நட்சத்திரத்தில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அமாவாசை இரவு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி எட்டு வியாழக்கிழமை அருமையான நாள், நல்லா இருக்குது. சரியா நேயர்களே, அன்னை ஆதிபராசக்தி உங்கள் வீட்டில் வந்து அப்படியே தங்குறா. அம்மாவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது. அம்மா உங்கள் வீட்டுக்கு வந்து விட்டால், அம்மா வந்து விட்டால் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திரன் ராசிக்கு பத்து கூடியவன், கர்ம சாணாதிபதி. கர்மம்னாலே என்ன? செய்கிற காரியங்கள் தான். நீங்கள் செய்கிற காரியங்கள், வேலைகள், பூஜை புனஸ்காரங்கள், ஈடுபடுகிற அமைப்புகள் எல்லாமே வந்து காரியங்கள் தான். இனிமேல் சிறப்பாக இருக்கும். ஆடி அமாவாசைக்கு பின்னாடி வருகிற நாட்கள் மிகச் சிறப்பாக இருக்கிறது. ஆடி பௌர்ணமி உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல நடக்குது, மகரத்தில் நடக்குது. மகரத்தில் சந்திரன், ராசிக்கு பத்தாம் இடம் கடகத்தில் புதன் சூரியன், அருமையான அமைப்பு, புத ஆதித்ய யோகம். ஸோ வருகிற எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணிடுங்க. நான் அடுத்தடுத்து பலன்களை சொல்லிவிட்டு பூஜை விவரங்களும் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. முதல்ல வந்து அந்த பூஜையை பற்றி சொல்லிடுறேன். ஏன்னா பூஜை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து சாமி கும்பிட்றது தான் ரொம்ப முக்கியம். டயத்துக்கு அந்த கரெக்டாக டயத்துக்கு சாமி கும்பிட்டோம்னா நமக்கு வந்து பலன்கள் நல்லாயிருக்கும். ராசிக்கு வந்து நல்லது நடக்கும், தனிப்பட்ட மனிதனுக்கு நல்லது நடக்கும். எப்படி ஸ்கூலுக்கு டயத்துக்கு போகிறோமோ, வேலை பார்க்குற இடத்துக்கு எப்படி டயத்துக்கு போய் கையெழுத்து போடுறோமோ, அது மாதிரி தான் பூஜை புனஸ்காரம் பண்ணுறது. பூஜை புனஸ்காரம் பண்ணுறது வந்து ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் மாதிரி தான். எப்படி டயத்துக்கு சில காரியங்கள் பண்ணுறோம். இப்போ நம்ம ஸ்கூலுக்கு டயத்துக்கு போயிட்டோம்னா பிரச்சனை கிடையாது, அட்டண்டன்ஸ் போட்டுருவாங்க, பிரசன்ட் கொடுத்துருவாங்க, அப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். அதுமாதிரி வேலை பார்க்குற இடத்துக்கு டயத்துக்கு போயிட்டோம்னா பிரச்சனை கிடையாது, அப்புறம் வேலை உள்ளதெல்லாம் மற்றெல்லாம் பார்த்துக்கலாம். அதுபோக நீங்கள் வந்து குறிப்பிட்ட நான் சொன்ன குறிப்பிட்ட நாளில் அந்த நேரத்தில் சில பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா, வீட்டில் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்து இருக்காது. வீடு வந்து நிம்மதியாக இருக்கும், வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. வீடு நிம்மதியாக இருந்துச்சுன்னா நாடு நல்லாயிருக்கும், நீங்கள் போகிற இடங்கள் நல்லாயிருக்கும். எல்லாமே வீட்டில் இருந்தால் ஆரம்பிக்குது. நம்ம எல்லாத்தையும் வீட்டில் தான் வந்து இறக்கி விடுவோம். நமக்குள்ள பிரச்சனைகள் எல்லாமே வீட்டில் தான் தீர்வு இருக்கும். ஏன்னா வடிகால் வந்து வீடு தான். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ, ஒரு தொழிலதிபருக்கோ, ஒரு முதலாளிக்கோ, ஒரு முதலீட்டாளருக்கோ, உத்தியோகத்தில் பார்க்குறவருக்கோ, யாருக்கோ, ஹூவர் மேபி யாராக இருந்தாலுமே அவங்க வந்து அந்த பிரச்சனைகளை வந்து சொல்கிற இடம் வந்து வீடு தான். வீட்டில் இருக்க உறவுக்கிட்ட, மனைவிக்கிட்டேயோ கணவன்கிட்டயோ அம்மா அப்பா கிட்டேயோ தான் சொல்லுவாங்க, பிரச்சனையை சொல்லுவாங்க. ஸோ வீடு நல்லா இருந்துச்சுன்னா நாடு நல்லா இருக்கும். நாடு அதை நாடு, அதை நாடாவிட்டால் ஏது வீடு? அதனால் வீட்டிலிருந்து எல்லாமே ஆரம்பிக்குது. சரியா நேர்களே? உங்கள் வீட்டில் அம்மா வந்தாச்சு, உங்கள் வீட்டுக்கு அம்மா வந்தாச்சு, இனி அனைத்தும் நல்ல விதமாக இருக்கும். Right sir. இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த எட்டாம் தேதி ஆகஸ்ட் எட்டு திருவோண நட்சத்திரம், அருமையான நட்சத்திரம், ராசிக்கு பத்து கூடிய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், பெருமாளுடைய அம்சம் மகரம், துலாம் ராசிக்கு வேண்டிய நட்சத்திரம். சந்திரன் திக்பலம் போட்டு இருக்கிறார் ராசிக்கு நாலாம் இடத்துல. ஆடி பௌர்ணமி, புதனையும் சூரியனையும் பார்க்கிறார். புதன் எட்டு பன்னெண்டு கூடியவன், நல்லா இருக்கும். நல்ல புகழ், அந்தஸ்து, உங்களுடைய பெருமை அருமை எல்லாம் மற்றவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு லெவலுக்கு போவீங்க. தொட்டக்காரம் இருந்தாலும் காரியம் அனுகூலமாக இருக்கும். குறிப்பாக கல்வி அறக்கட்டளை வச்சிருக்கிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் வச்சிருக்கிறவங்க, படிக்கிற மாணவர்கள், ஆரம்ப கல்வியாக இருந்தாலும் சரி உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, நல்ல விதமாக பார்க்கப்படும். நண்பர்களால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், இணக்கமாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் சொந்த பந்தம் அருமையாக இருக்கும். அப்பா வழி உறவுமுறைகள் மிகச்சிறப்பாக இருக்கும். புதன் ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு கூடியவன். ஒன்பதாம் இடங்கிறது ஒரு பெருங்கோணம். ஒரு பெருங்கோணாதிபதி தான் வீட்டுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். அருமையான இப்போ அப்பா வழியில் காசு வரும். பத்தாம் இடத்துல இருக்கிறார். அப்பா வழி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். தாப்பன் வழி தொழில், பாரம்பரிய தொழில் எடுத்து செய்கிறவங்களுக்கு லாபம் இருக்கும். அடுத்து பன்னெண்டு கூடியவன் பன்னெண்டுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தூரதேச அமைப்பில் லாபம் இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு நல்லபடியாக இருக்கும். படுத்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். சரியா நேரில் ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்கும். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். வெளிநாட்டுக்கு வியாபாரம் சப்ளை பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாட்டுக்கு நவதானிய வியாபாரம், அரிசி பருப்பு, அரிசி சொல்ல முடியாது, பருப்பு தானியங்கள் ஏற்றுமதி பண்ணுறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது அடுத்து வருகிற நாட்கள். புதன் அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டாரா சூப்பராக இருக்கும். சிம்மத்தில் அதிநட்பு பெறுவார். ஒம்பது பன்னெண்டு கோடி பதினொன்றாம் இடத்துக்கு சூப்பர். ஸோ புதனுடைய நகர்வு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்பேற்பட்ட புதனை சந்திரன் பார்க்குறாரு. ராசிக்கு நாலாம் இடத்துலேருந்து ஆடி பௌர்ணமி அன்னைக்கு, அன்னைக்கு வரலட்சுமி விரதம் எல்லாம் சேர்ந்து வருதுங்க. எல்லாம் சேர்ந்து அப்படி மோல்டாகி வரும்போது அன்றைக்கி ஒரு பூஜையை வீட்டில் பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? நான் பூஜை விவரத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு பலனை சொல்லிட்டேன். இதுதான் நம்மளுடைய இது. ஏன்னா நம்ம உன்னை சொல்லும் போதே ஒன்று வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்குது. துலாம் ராசிக்கு என்ன சொல்லணும்னு எல்லாம் ஓடிட்டு இருக்குது, அது அப்படியே வந்துடும். உன்னை காட்டில் ஒன்று வந்து அப்படியே மீறி வரும். நம்ம கொஸ்டின் பேப்பரில் நம்ம பரீட்சை எழுதும்போது பார்த்தோம்னா தெரியும், பரீட்சை படித்தவர்களுக்கு தெரியும். எல்லா ஆன்சருமே வந்து க நமக்கு தெரிஞ்சிச்சு வச்சுக்கோங்களேன். எந்த கேள்விக்கு என்ன பதில் எழுதணும்னு கொஞ்ச நேரம் கொஞ்சம் திணறுவோம். ஏன்னா எல்லாமே கேட்ட கே நமக்கு தெரிஞ்ச கேள்வியாக வந்திருக்கும். அப்படி கொஸ்டின் பேப்பர் கிளான்ஸ் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், எல்லா கேள்வியுமே நமக்கு தெரிஞ்ச கேள்வியாக வந்திருக்கும். எதை எடுத்து முன்னாடி எழுதலாம், அதில் ஒரு இது வரும். அது மாதிரி தான் எல்லாமே நல்லா இருக்குது. எதை சொல்ல, பூஜை புனஸ்காரத்தை சொல்லவா பலனை சொல்லவான்னு எனக்கு ஒரு குழப்பம் இருக்குது. நல்லா இருக்குங்க, சுருக்கமாக சொன்னோம்னா நல்லா இருக்குது. கிரக நிலையம் நல்லா இருக்குது. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு சுக்கிரன், பத்தாம் இடத்துல புதன் சூரியன், ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல கேது, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் சந்திரன் வரப்போகிறாங்க. சந்திரன் இன்னைக்கு ராசிக்கு வந்து பத்தாம் இடம் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அவர் வந்து அடுத்து செவ்வாய் கூட சேருவார். செவ்வாய் வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறாரு வருகிற இருபத்தி அஞ்சு ஆறில் இருபத்தி ஆறாம் தேதி.
செவ்வாய் வந்து ராசிக்கு ரெண்டு ஏழு கூடியவன். அதனால என்ன ஆகும்னா கணவன் மனைவி உறவுல சில இது வரும், கான்ட்ராவர்சன் வரும். இது ஒன்று சொல்லிட்டு நான் பூஜை புனஸ்காரத்தை சொல்கிறேன். கணவன் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, விட்டு கொடுத்து போங்க, ஈகோ பிரச்சனை வளர்த்துக்காதீங்க. இருப்பினும் அவர் குரு கேந்திரமாக தான் இருக்கிறாரு, கண்ணியில் தான் இருக்கிறாரு, உங்கள் ரா நவாம் உங்கள் பாக்கியாதிபதி வீட்டில் தான் இருக்கிறாரு. அதனால நல்லா இருக்கும். ஒரு செல்ல சீண்டல் இருக்கும், செல்ல கோபம் இருக்கும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, ஊடல் அப்படிம்பாங்க. ஊடல்லாம் என்ன அர்த்தம்னா கணவன் மனதுக்குள்ளே அப்படி இப்படின்னுக்கிறது. சரியா? புருஷன் ஒன்று சொன்னால் பொண்டாட்டி ஆ அப்படின்ட்டு போகிறது, பொண்டாட்டி ஒன்று சொன்னா ஆமாம் இவளுக்கு ஒரு வேலை இல்லைன்னு புருஷன் போகிறது. ஆனால் சாயந்தரம் ஒன்றா சேர்ந்துக்கிடுவாங்க, சினிமாவுக்கு போவாங்க, நைட்டு சாப்பிட்டு வருவாங்க, நல்லபடியாக இருப்பாங்க. சரியா? இதுக்கு பேர் தான் ஊடல். ஊடல் இருந்தால் தான் கூடல் நல்லா இருக்கும்னு அர்த்தம். சரியா? கூடலுக்கு அச்சா மொதலே வந்து ஊடல் தான். ஊடலுங்கிறது என்ன, பொய் கோபம்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி பொய் கோபம், சடவு இதெல்லாம் வரத்தான் செய்யும். கொஞ்சம் அனுசரித்து போங்க. செவ்வாய் சனி செவ்வாய் பார்வை இருக்குது பன்னெண்டாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்க கவனமாக இருக்கணும். சரியா? குறிப்பாக எந்த உத்தியோகம் சார்? கார்பரேஷனில் வேலை பார்க்குறவங்க, பஞ்சாயத்து போர்டில் வேலை பார்க்குறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, கட்டட வேலைக்கு போகிறவங்க, ஜல்லி மணல் சப்ளை பண்ணுறவங்க, கூலி வேலைக்கு போகிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இவங்கெல்லாம் காலபைரவர் வழிபாடு பண்ணணும். சனிக்கிழமை தோறும் காலபைரவர் வழிபாடு பண்ணணும். சிவன் கோயிலுக்கு போய் செய்யணும். ஏன்னா காலபைரவர் வழிபாடு வீட்டில் செய்ய முடியாது, அதை கோயிலுக்கு போய் தான் செய்யணும். வார வாரம் முடியலன்னா மாதம் ஒரு சனிக்கிழமை போயிருங்க. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் போகணும். அது வரைக்கும் சனி செவ்வாய் சந்திப்பு இருக்குது. சரியா நேரில்? அதில் செப்டம்பர் பதினஞ்சு மைண்டில் வச்சுக்கோங்க, எயிட்டு வச்சுக்கோங்க. செப்டம்பர் பதினஞ்சு அறிஞர் அண்ணா பிறந்த நாள் அன்றைக்கி தான். அன்றைக்கி வரைக்கும் நீங்கள் வந்து காலபைரவர் வழிபாடு பண்ணணும். நிறைய பேர் நினைப்பாங்க அண்ணாவுக்கும் காலபைரவருக்கு என்ன சம்பந்தம்? செப்டம்பர் பதினஞ்சாம் தேதினா அன்றைக்கி எல்லாத்துக்கும் அந்த நாள் தான் வரும். சரியா? சில விஷயத்தை நான் சொல்லுவேன், கூட குறைய சொல்லுவேன், தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க, மற்றவங்க அதை மறந்துடுங்க. சரியா? ஃப்ளோவில் சொல்கிறது தான். ஆனால் பட் அதில் மீனிங் இருக்கும். ஃப்ளோவில் சொன்னாலுமே அதில் பொருள் இருக்கும். இல்லாததெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஓகே. ஸோ காலபைரவர் வழிபாடை வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை போங்க அல்லது சனிக்கிழமை போங்க. உங்களுக்கு பிடித்த நாள் அன்றைக்கி நீங்கள் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரைட் சார். இப்போ வீட்டில் பூஜை சொன்னேன்ல, எட்டாம் தேதி ஆகஸ்ட் எட்டாம் தேதி வீட்டில் பூஜை பண்ணுங்க. விநாயகர் பிடிங்க. விநாயகர் தான் ரொம்ப முக்கியம். வினை தீர்ப்பான் விக்னேஸ்வரன். மஞ்சள் சந்தனம் சேர்ந்து விநாயகர் பிடிங்க. பிடிச்சிட்டு அது மேலே குங்குமத்தை வைங்க. அன்னை ஆதிபராசக்தி வந்துருவா, சக்தி விநாயகர் ஆயிடுவார். மகாலட்சுமி ஏற்கனவே இருக்கிறா, மஞ்சளும் சந்தனத்தில் இருக்கிறா. நறுமண பொருட்களை கண்டிப்பாக மகாலட்சுமி இருப்பா. அதுபோல் வீட்டில் அன்றைக்கி பூஜை விக்கிரமாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, பன்னீரை வச்சு தொடங்க. பன்னீர் கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, கடையில் கிடைக்கும், சின்ன பாட்டில் கொடுப்பாங்க பன்னீர். சரியா? அந்த பன்னீரை வந்து ஒரு பித்தளை தாம்பர பாத்திரத்தில் ஊற்றி மஞ்சள் துணி அல்லது சிவப்பு துணியால் அதை ஈரப்படுத்திக்கிட்டு எல்லா ஃபோட்டோவும் தொடங்க. சந்தன குங்குமம் வைங்க. நறுமண பொருட்கள், நறுமண மலர்கள் சூட்டுங்கள். முல்லை, பிச்சிப்பூ, மல்லிகைப்பூ, ரோஜாப்பூ, இது மாதிரி மனம் உள்ள மலர்களை வந்து இறைவனுக்கு சூட்டுங்க. விக்கிர வழிபாடு இருந்தாலும் அபிஷேகம் பண்ணுங்க. சரி, அது உங்கள் சாய்ஸ் தான், உங்கள் சாய்ஸ் தான், நான் எது எதுவும் சொல்ல மாட்டேன். சில வீட்டில் வந்து அம்மன் உடைய விக்கிரம் இருக்கும். சரியா? சில பேர் வீட்டில் வந்து சில தெய்வங்கள் வச்சு கும்பிடுவாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க. முத வந்து அபிஷேகம் வந்து வீட்டில் அபிஷேகம் பண்ணோம்னா அந்த என்ன சொல்லுவோம், அந்த விக்கிரகம் அந்த உருவம் இருக்குல்ல, அதுக்கு என்ன சொல்லுவோம், சிறுசாக இருந்தால் சிலைன்னு சொல்லுவோம். வெண்கலத்தில் இருக்கலாம், பித்தளையில் இருக்கலாம், தாம்பரத்தில் இருக்கலாம். அது என்ன பண்ணுவோம், தாம்பரத்தட்டில் வைக்கணும். இல்லைன்னா பித்தளை தட்டில் வச்சுட்டு அதுக்கு முதல் நாம சொல்லிவிட்டு முதல் என்ன பண்ணணும், குங்குமத்தை வச்சுட்டு அடுத்து தண்ணி ஊற்றணும். அடுத்து வந்து பால் அபிஷேகம், அடுத்து பன்னீர் அபிஷேகம், போதும். மூணு அபிஷேகம் போதும் வீட்டில். கடைசியில் தண்ணீரை தண்ணீரால் அபிஷேகம் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு சந்தன குங்குமம் வைங்க, பூச்சி விட்டுங்க, நல்லபடி செய்யுங்க. நெய்வேத்தியத்துக்கு வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறது சிறப்பு. சார் என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறவங்க என்ன செய்யலாம், அன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை வேறு, ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு விரதம். நோம்பு சொல்ல முடியாது, விரதம் எல்லாம் ஒன்று தான், நோன்பு விரதம் ஒன்று தான். சக்கரை பொங்கல் வைக்கலாம். சக்கரை பொங்கல் வைக்க முடியாதவங்க பாலை சுட வச்சு அதில் நாட்டு சக்கரை போட்டுருங்க. சரியா? பாலை சுட வச்சு நாட்டு சக்கரையை போட்டு அதை நெய்வேத்தியமாக வச்சுருங்க. வழிபாடை சொல்லுங்கள், விநாயகரோட மந்திரத்தை சொல்லுங்கள், பிள்ளையார்பட்டி கற்ப விநாயகரோட மந்திரத்தை சொல்லுங்கள், அதான் ரொம்ப முக்கியம். கணநாதன் விநாயகரோட மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சிவமயம் அருள்மிகு கற்ப விநாயகர் துணை கணபதி காயத்ரி ஓம் ஏகதந்த வித்மகி வக்கரதுண்டா தீமகி தந்தம் வந்த பரஸ்வதியாத். மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளீம் கணபதியா நமக. விக்னேஸ்வரா போற்றி, கணநாதா போற்றி, கணபதி காயத்ரி போற்றி, முக்கள் முதலனை போற்றி, மூலப்பொருளை போற்றி, வேல முகத்தவனை போற்றி, வேலவனுக்கு மூத்தவனை போற்றி, சித்தி புத்தி விநாயகா போற்றி, சர்வசக்தி விநாயகா போற்றி, வினைதற்கு விக்னேஸ்வரா போற்றி, வல்லப கணபதியை போற்றி, வன்னிமரத்து கணநாதா போற்றி, வளம்பெரும் விநாயகா போற்றி, சங்கரன்கோயில் சர்ப்ப விநாயகா போற்றி, மூசிய விநாயகா போற்றி, முத பொருளை போற்றி, மலைக்கோயில் விநாயகா போற்றி, இப்படி சொல்லுங்கள். மலைக்கோட்டை விநாயகா போற்றி, நிறைய விநாயகர் நாமம் இருக்குது. விநாயகர் வந்து நீக்கமற்றே இருக்கிறார் எல்லா இடத்துலையும். சரியா? சித்தி விநாயகா, சர்வசக்தி விநாயகா, செல்வ விநாயகா, அரச மரத்து விநாயகா, ஆலய விநாயகா, நிறைய நாமத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். அடுத்து அன்னை ஆதிபராசக்தியை வழிபாடு பண்ணுங்கள். மேல் மருவத்தூர் அம்மா பங்காரம்மாளோட நாமத்தை சொல்லுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க மாதா அமிர்த மாய் அம்மை அந்த அம்மாவை நினச்சிக்கோங்க. ஏன்னா இவங்களாம் சக்தி வடிவமானவர்கள். பங்காரம்மா இறந்துட்டாங்க, காலமாயிட்டாங்க, தெய்வமாயிட்டாங்க. ஆனால் மாதா அம்மா உயிரோடு தான் இருக்கிறாங்க, சேவை பண்ணுறாங்க, நிறைய பூஜை புனஸ்காரம் பண்ணுறாங்க, அருள் வடிவமாக இருக்கிறாங்க. அந்த அம்மா நாமத்தையும் சொல்லலாம். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, தெய்வ வழிபாடு பண்ணும்போது சில துறவிகளையும் வழிபாடு பண்ணணும். சில சாதுக்கள், துறவிகள், ஆன்மீகவாதிகள் இவங்களையும் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அவங்க நாமத்தையும் சொல்லணும். அவங்க உருவ வழிபாடு இருக்கோ இல்லையோ அவங்க நாமத்தை சொல்லணும், அவங்கள நினச்சிக்கணும். பொதுவாக சித்தர் வழிபாடு சிறப்பை தரும்னு சொல்லியிருக்கிறாங்க. சித்தர் வழிபாடு துலாம் ராசிக்கு ரொம்ப நல்லது. சித்தர் வழிபாடு பண்ணிங்கன்னா குருவுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா குரு வந்து ராசிக்கு மூணு ஆறு கூடையவன், பிரச்சனை பண்ணுறவர் துலாம் ராசி துலா லக்கணத்துக்கு. நீங்கள் துலாம் ராசியில் இருந்தாலும் சரி, துலா லக்கணமாக பிறந்தாலும் சரி, வே சரியா, குரு வந்து அந்த அளவுக்கு பெனிஃபிட் கொடுக்க மாட்டார். இப்போ ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கனால பரவாயில்ல, ராசியை பார்க்குறாரு. இருந்தாலும் பரிபூர்ணமாக அவர் வந்து துலாம் ராசிக்கு உதவி பண்ண மாட்டார். குரு உதவி பண்ண மாட்டார் என்ன அர்த்தம்? பிள்ளைகள் விஷயத்தில் இணக்கம் இல்லாமல் போயிடும். பிள்ளைகளுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். சரியா? நீங்கள் தான் பிள்ளை பிள்ளையும் போவீங்க, ஆனால் பிள்ளை உங்களை ஏறெடுத்து பார்க்காது. அதுபோல் பண விஷயத்திலும் சில பிரச்சனைகள், நெருக்கடி இருக்கும். வாழ்நாள் முழுக்க பணத்துக்கு போராடிட்டே இருக்கணும். நிம்மதியாக உட்கார முடியல வீட்டில் அப்படின்னு இருக்க முடியாது. பண பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு வந்து சித்தர் வழிபாடு சிறப்பை தரும். அதனால் துலாம் ராசினியர்கள் கோயிலுக்கு போங்க, சாமியை கும்பிடுங்க. இருந்தாலும் நான் சொல்கிற சில ஆன்மீக வாண்டி ஆன்மீகவாதிகள், சாதுக்கள், சன்னியாசிகள், சமய துறவிகள், சித்தர் வழிபாடு இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கூடுதல் சிறப்பு இருக்கும்.
நீங்கள் சித்திரை நட்சத்திரமோ சுவாதி நட்சத்திரமோ விசாக நட்சத்திரமோ எதாக இருந்தாலுமே இது சிறப்பை தரும். குறிப்பாக விசாக நட்சத்திரத்துக்கு கூடுதல் பொறுப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா விசாகம் வந்து குருவோட நட்சத்திரம். குரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து துறவிகளை கும்பிடணும், சன்னியாசிகளை கும்பிடணும், சாதுக்களை கும்பிடணும், சித்தர் சித்தர்களை போய் வழிபாடு பண்ணணும். ராகுக்கும் அப்படித்தான். சித்திரைக்கு வேணால் சாய்ஸில் விட்டலாம். சுவாதி நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் கண்டிப்பாக இந்த வழிபாடெல்லாம் பண்ணணும். அதுவும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அம்மன் வழிபாடு நிறைய பண்ணணும். பௌர்ணமி தோறும் அம்மனை வழிபாடு பண்ணணும். அம்மன் வழிபாடு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சுவாதி நட்சத்திரத்தும் உச்சந்தோடும். சித்திரை நட்சத்திரம் முருகப்பெருமான் வழிபாடு தான். கந்தசஷ்டி கவசம் நிறைய படிக்கணும். சரியா? இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. ரைட்டு. இப்போ எதுக்கு வந்தேன்னா, அந்த அம்மா பங்காரம்மா நாமத்தை சொல்லுங்கள். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் அந்த அம்மத்தை சொல்லுங்கள். இல்லைன்னா மாதா அமிர்தானந்தமயி அம்மனுடைய நாமத்தை சொல்லுங்கள். சரியா? வீட்டில் ஃபோட்டோ இருந்தாலும் வச்சு கும்பிடுங்க. வேலை பார்க்குற இடத்துல வச்சுக்கோங்க. கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா சிறப்பை தரும். ஏன்னா அந்த அம்மா வந்து ரொம்ப ஒரு ஆன்மீகத்தில் நல்லா நிறைய செய்கிறாங்க, அனுக்கிரகம் இருக்குது. அந்த அம்மாவோட சக்தி நமக்கு கிடைக்கும். மனதால் நினச்சாலே போதுங்க, கண்டிப்பாக அது வைப்ரேஷன் வைப்ரேஷன் இருக்கும். இந்த பிரபஞ்சம் வந்து ஆன்மீக அலைகளால் தான் நிரப்பப்பட்டிருக்குது. இந்த பிரபஞ்சம் நம்ம இந்தியாவே வந்து ஒரு முக்கியமான நாடு. சரியா? இந்தியா இந்தியா வந்து நம்ம இந்தியா வந்து சமயம் இந்து சமயம் சம்மந்தப்பட்ட நாடு. சரியா? பக்தி பரவசமான உள்ள நாடு தான். அதனால தான் மற்ற நாடுகளால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆன்மீக ரீதியாக பின்னப்பட்ட நாடு இந்தியா நாடு. ஆன்மீக அலைகள் அதிகமாக உள்ள நாடு இந்தியா நாடு, ஆன்மீக பூமி. அதனால் இந்த பிரபஞ்சத்தில் இந்தியாவுக்குன்னு ஒரு இது இருக்குது. நீங்கள் மனதால் வழிபாடு பண்ணலாம். ரைட் சார், இப்போ பண்ணியாச்சு, பூஜை பண்ணியாச்சு, நம்ம மந்திரம் சொல்லியாச்சு, கற்பூரம் கட்டியாச்சு. சாம்பிராணி கடைசியாக கட்டுங்க. சாம்பிராணி வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வீட்டில் நெருப்பு எடுத்து போட்டாலும் சரி, அந்த அடுப்பு கறியை போட்டு செஞ்சாலும் சரி, அதில் வந்து நான் சொல்கிற பொருட்கள் நாளை போடுங்க. மஞ்சள், பிரியாணி இலை, கிராம்பு, பச்சை கற்பூரம், இது நாளே போடுங்க. பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா நல்லா எரியும், கொழுந்து விட்டு எரியும், நல்லா அந்த கங்கு நல்லா ஆகும், கணக்கணன்னு வரும். குங்குளியம் இருந்தாலும் போடுங்க. போட்டுட்டு வீடு முழுக்க காட்டுங்க. முன் கதவை அடைச்சிருங்க, நிலைவாசல் கதவை அடைச்சிருங்க. வீடு முழுக்க காட்டுங்க. பாத்ரூமுக்கு காட்ட வேண்டாம், பாத்ரூமை தவிர மற்ற எல்லா இடத்துக்கும் காட்டுங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் வீடை பூட்டியே வச்சுருங்க. பூஜை முடிஞ்சிட்டு கடைசியாக பூஜை பண்ணும்போது வீட்டு கதவை திறந்துருக்கணும், முன் கதவு திறந்துருக்கணும், கடைசி கதவு பூட்டியிருக்கணும், புறவாச கதவு பூட்டியிருக்கணும். எப்போயுமே வீட்டில் பூஜை பண்ணும்போது புறவாச கதவை அடைச்சிடணும், முன் கதவை திறந்து விடணும். ஏன்னா தெய்வங்கள் வந்து முன் முன்வாசல் வழியாக தான் வரும். அதை அப்படியே வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும். பின்வாசல் வழியை திறந்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பின்ன பொண்ணு பின்னாடியே போயிடும். சரியா? பக்கத்து வீட்டுக்காரன் உங்களை காட்டி நல்லா சாமி கும்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவன் வீட்டுக்கு போயிடும். தெய்வங்கள் வந்து ஒரு இடத்துல நிற்கிறது கிடையாது, அப்படியே இந்த காற்று மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டே இருக்கும். யார் வந்து மனசார கள்ளங்கபடம் இல்லாமல் சூதுவாது இல்லாமல் தெய்வத்தை நினச்சி வீட்டில் வழிபாடு பண்ணுறாங்களோ அந்த வீட்டில் தெய்வம் இருக்கும். இவ்வளோதாங்க. புரிந்தவனுக்கு ஒரு வரி, புரியாதவனுக்கு ஒன்றரை மணி நேரம் பேசணும். துலாம் ராசினியர்கள் புரிந்தவர்கள், அறிந்தவர்கள். சரியா? அதனால் இதுதான் சாமி கும்பிடுறதுல போட்டி போடணும், பொறாமப்படணும், நல்ல சாமி கும்பிடணும், மனசார ஐயமின்றி கலக்கமின்றி சாமி கும்பிடணும். மனதில் எதுவுமே இருக்கக்கூடாது, சூதுவாது வஞ்சம் துரோகம் எதுவுமே இருக்கக்கூடாது. ஃப்ரீயாக கும்பிடணும். தெய்வம் அப்படியே நிற்கும் வீட்டில். ரைட்டு. சாம்பிராணி போக காட்டும்போது வீட்டை கதவை அடைச்சிருங்க. நிலவாச கதவை அடைச்சிட்டு சாம்பிராணி போக காட்டுங்க. பின்வாசலே அடைச்சிருங்க. ஒரு நாலஞ்சு நிமிஷம் கழித்து கதவாசல் திறந்து விடுங்க, நிலைவாசலை திறந்து விடுங்க, முன் வாசலை. புகைலாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போகும். அப்படி போகும்போது வீட்டில் இருக்க தீய சக்தியெல்லாம் போயிடும். கெட்ட சக்திகள் தீய சக்திகள் எல்லாமே வந்து உங்கள் வீட்டை விட்டு எல்லாமே ஓடி போயிடும். வீட்டில் வந்து சுத்தமாக இருக்கும் வீடு. வீட்டில் வந்து எந்த கெட்ட சக்தியும் இருக்காது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கெட்ட சக்தியை விரட்டி விடணும்னா சாம்பிராணி புகை தான். ஸோ அந்த சாம்பிராணி புகையில நான் சொன்ன பொருட்கள் நாலு பொருட்களை போட்டுருங்க. குங்குளியம் இருந்தால் உங்கள் சாய்ஸ் தான். போட்டு பூஜையை முடிங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. என்னைக்கு சார் அப்படின்னம்னா ஆகஸ்ட் எட்டாம் தேதி. ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி பௌர்ணமி அன்னைக்கு இதை பண்ணிட்டீங்கன்னா துலாம் ராசிக்கு சூப்பராக இருக்கும். அடுத்து வருகின்ற காலங்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரைட்டு. இப்போ நான் பலனை சொல்கிறேன். இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அதை சொல்லிட்டு வீடியோ நிறைவு பண்ணுறேன். ஜனன ஜாதகம் செக் பண்ணுறவங்க கமெண்ட் பாக்ஸில் சாரி வாட்ஸ்அப்பில் அணுகுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுக்குறேன், இதில் அணுகுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது போக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு ஒரு கிரெடிட் கொடுங்க. கேள்வி கேட்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, சரியா? உங்கள் நட்சத்திரம், நட்சத்திர பாதம், பிறந்த வருடம், என்ன லக்கணம், என்ன தசை நடக்குது, இதெல்லாம் சொன்னீங்கன்னா நல்லபடியாக சொல்லிடுவேன். தொட்ட காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். அடுத்து வருகிற நாட்களில் அரசா காரியங்கள் அனுகூலமாக இருக்கும். தாய்வழி உறவுகள் சிறப்பாக இருக்கும், சரியா? இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் தொலை தூரத்திலிருந்து சுப செய்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளிமாநிலத்திலேருந்து நல்ல விதம் வர வரதா நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலுமே சரியாக போயிடும். எல்லாமே இந்த சனி செவ்வாய் பார்க்கறதுனால தான், சரியா? ஒரு ஒரு குரு விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து பொருள் கெட்டு போவதில்லை. அதனால் விட்டு கொடுத்து போனீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும். சிலருக்கு வீடு மனை வாங்குற முயற்சிகள் சாதகமாக முடியும். வீடு மனை வாங்கலாம், சரியா? அது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறனால ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர் நல்லா இருப்பீங்க. உயர்கல்வி படிக்கிற மாணவர் நல்லா இருக்கும். கல்வியில் ஒரு தேர்ச்சி இருக்கும். புகழ் பெருமை அதிகமாக இருக்கும். கையில் காசு பணம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. அரசாங்க விஷயத்தில் ஆள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அரசாங்க தொடர்பு நல்லபடியாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அரசாங்க விஷய அரசாங்க உத்தியோகத்தில் சிவில் சப்ளை சம்மந்தப்பட்டவங்க, கூட்டுறவு சொசைட்டியில் இருக்கிறவங்க, ரேஷன் கடையில் இருக்கிறவங்களுக்கு மிக நல்ல நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தையும் நல்லபடியாக முடிப்பீங்க. திடீர் வாய்ப்பு வசதிகள் வரும். அதனால் நிறைய லாபங்கள் வரும். சரியா நேரிலே நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறுகிய காலத்தில் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. ஷார்ட் பீரியடில் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கணும், நல்லாயிருக்கும். கதை கவிதை எழுதுறவங்க, கலை சம்மந்தப்பட்டவங்க, ஆர்கிடெக்ட் சம் சம்மந்தப்பட்டவங்க, அது கிரியேட்டிவ் யோசனை பண்ணி சேருவாங்க, பிளானிங் போடுறவங்க நல்லாயிருக்கும். திரைப்படத்துறையில் இருக்கிற கலைஞர்களுக்கு நல்லாயிருக்கும். புத ஆதித்ய யோகம் பத்தாம் இடத்துல இருக்கிறனால கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். குறிப்பாக டைரக்டர்கள், கதை வசனம் எழுதுறவங்க, கதை அந்த கருக்கள கதை களம் அமைக்கிறவங்க இருக்கிறாங்களா அவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லாயிருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். கலை திரைப்படம், சின்னத்திரை, வெள்ளித்திரை மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லா இருப்பீங்க. சரியான நேரத்தில் தொழில் சம்மந்தப்பட்ட காரியங்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில் முனைவோர்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து விட்டு கொடுத்து போகணும். நீங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் விட்டு கொடுத்து போங்க, பிரச்சனையை தவிர்த்துருங்க.
சில பேருக்கு வந்து வீடு மனை வாங்குறதுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அப்பாவோட உடல்நலம் நல்லாயிருக்கும். அப்பா வழி உறவு முறை நல்லாயிருக்கும். சில பேருக்கு கூட்டு பிரார்த்தனை நல்லாயிருக்கும். குடும்பத்தோடு போய் கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. வீட்டில் சாமி கும்பிட்றதே ஒரு கூட்டு பிரார்த்தனை தான். வீட்டில் இருக்கிற மெம்பர்ஸ், கணவன் மனைவி பிள்ளை குட்டியோடு சாமி கும்பிட்றதே கூட்டு பிரார்த்தனை தான். அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சாமி கும்பிடும்போது குழந்தைகளை வச்சுக்கோங்க. எப்பவுமே வீட்டில் சாமி கும்பிடும்போது பிள்ளைகளை வச்சுக்கிட்டு தான் சாமி கும்பிடணும். சில வீட்டில் சாமி கும்பிடுவாங்க, பிள்ளைகளை எங்கே பக்கத்து வீட்டில் இருக்கும், இல்லைன்னா வெளியே விளாண்டுட்டு இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. வீட்டில் பூஜை பண்ணுறீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் இருக்கணும். சரியா? எல்லாரும் இருந்தால் பூஜை பண்ணணும். சும்மா நான் பேருக்கு பண்ணுறேன்னு பண்ணினீங்கன்னா அந்த அளவுக்கு தான் பலனும் கிடைக்கும், பேரளவுக்கு தான் பலன் கிடைக்கும். பரிபூர்ணமாக பலன் கிடைக்கணும்னா வீட்டில் குழந்தைகள் இருக்கணும். குழந்தைகள் வீட்டு சம்மந்தப்பட்டவங்க இருக்கணும். அன்றைக்கி கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். வேலை வெட்டிலாம் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துட்டு அன்றைக்கி அந்த எட்டு டு ஒம்பதுக்குள்ளே செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம மனம் இறங்கி தன்னை வ வற்புறுத்தி டெடிக்கேஷனோடு செய்கிறோமோ அந்த அளவுக்கு தெய்வம் நமக்கு பலன்களை கொடுக்கும். நம்பிக்கை தான் நடராஜன். அப்பா வழியில் பணம் வரவு நல்லா இருக்கும். அப்பா வழி தேவையெல்லாம் பூர்த்தி பண்ணுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, இணக்கமாக போங்க. அதுபோல் உத்தியோகத்து போகிறவங்களும் நல்லாயிருக்கும். பதவி உயர்வு இருக்கும், சலுகைகள் கிடைக்கும், மேலே இதனுடைய அனுக்கிரகம் இருக்கும், கூட வேலை பார்க்குறவங்க நல்லபடியாக இருப்பாங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. தொழில் அதிபர்கள், வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும். வெளிநாட்டு பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு நல்லபடியாக இருக்கும். பணப்பழக்கம் தாராளமாக இருக்கும். எதிர்பாராத பண வழக்கமாக வரும். நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த பணமெல்லாம் வந்து உங்களை மகிழ்ச்சி அடிக்கும். அதனால் மகிழ்ச்சி அடைவீங்க. ரெட்டிப்பு மகிழ்ச்சி இருக்கும். போட்டி பந்தயமெல்லாம் குறையும். குடும்ப பெண்கள், துலாம் ராசி பெண்கள் இந்த நாட்டின் கண்கள். குடும்ப பெண்கள் நாட்டின் கண்கள். குடும்ப குத்து விளக்கு எப்படி இருக்குது? நல்லா இருக்கும். சரியா? அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அனுசரித்து போவாங்க, நல்லா இருப்பீங்க. வேலைக்கு போகிற பெண்களுக்கு சந்தோஷம் இருக்கும். சுய தொழில் வீட்டில் இருந்து பெண்கள் பெண்களும் நல்லா இருப்பாங்க. மகளிர் உதவி உதவி சுய சுய உதவி குழு, அப்புறம் வந்து அந்த வீட்டில் இருந்து பொருட்கள் செய்கிறவங்க, தீப்டி ஆஃபீஸ் போகிறவங்க, கலைப்பொருட்கள் செய்கிறவங்க, கைவினை பொருட்கள் செய்கிறவங்க, பீடி சுருட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பெண்களுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் இருந்து தொழில் பண்ணுற பெண்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருக்குது. சரியா நேயர்களே? கிரகங்கள் நல்லா இருக்குது. உங்கள் ராசிக்கு கிழக்கு பக்கம் வழுக்குது. கிழக்கு பக்கம் குரு சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல, பத்தாம் இடத்துல புதன் சூரியன், பதினொன்றாம் இடத்துல கேது, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய். செவ்வாய் ஒருத்தர் தான் கொஞ்சம் இதாக இருக்கிறாரு. அதுக்கு தான் அந்த காலபைரவர் வழிபாடு சொல்லியிருக்கேன் நான். சரியா? செவ்வாய் தான் விரயசானத்தில் கண்ணியில் இருக்கிற வரப்போகிறாரு. மற்றபடி வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் அது செய்யணும் நீங்கள். ரைட்டு. மற்றபடி கிழக்கு பக்கம் நல்லா இருக்குது. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணீங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும், கூடுதல் சிறப்பாக இருக்கும். எப்போ வரைக்கும் சார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு சூரியன் வர்ற வரைக்கும், ஐப்பசி மாதம் வரைக்கும். இன்றைக்கி மாதம் என்ன? ஆடி ஏழு. ஆடினா ஆடின்னு வச்சுக்கோங்க. ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி நாலு மாதம் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சூரியன் ராசிக்கு பதினொன்று கூடியவன் லாபஸ்தானாதிபதி, நல்ல லாபத்தை கொடுப்பார். தன்னம்பிக்கை, அதிகாரம், வைராக்கியம் இருக்கும். ஆத்ம பலன் இருக்கும். அரசு வழியில் ஏற்றம் இருக்கும். அப்பா வழி ஒருவர் நல்லா இருக்கும். ஆள் நீங்கள் நல்லா இருப்பீங்க. சுய கௌரவம் இருக்கும். ஆள் ரிச்சாக இருப்பீங்க. ராஜநடை, வீரநடை, வெற்றி நடை. சூரியன் தான் எல்லாத்துக்குமே ஆத்ம பலனை கொடுக்குறவர். சரியா? சூரிய பல உலகம் இல்லைன்னா உலகமே இல்லை.
அதுபோல் துலாம் ராசிக்கு வந்து அவர் வந்து ஆகாத கிரகம் தான், சுக்கிரனுக்கு எதிரி தான். இருந்தாலும் ராசிக்கு வந்து பதினொன்று கூடியவன், லாபஸ்தானாதிபதி. உங்களுக்கு லாபம் நல்லா வரணும், பெனிஃபிட் இருக்கணும், ப்ராஃபிட் இருக்கணும் அப்படின்னா சூரிய நமஸ்காரம் பண்ணணும். எந்த அளவுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு என்ன சொல்லுவீங்க, ஒரு சிற்பமாக இருப்பீங்க, கலை சிற்பமாக அப்படியே பார்க்கறதுக்கு தக தக தகன்னு இருப்பீங்க. உங்ககிட்ட யாரும் நெருங்க முடியாது. சரியா? நெருங்குடா நெருப்புடா அப்படிம்பீங்க. ஏன்னா சூரியன்கிட்ட சூரியனை யாரும் நெருங்க முடியாது. சூரியன்கிட்ட போனவன் அப்படியே சு சுண்ணா இதாயிருவான், சாம்பலாயிருவான். அதே மாதிரி துலாம் ராசிக்கிட்ட போனவன் சாம்பலாயிருவான். சூரியனை கும்பிடணும். சரியா நேயர்களே? ஏன்னா சூரியன் உங்கள் ராசியில் நீசம் அடைகிறாரு. சூரிய சூரிய நமஸ்காரம் பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் சிம்மத்துக்கு வந்து சு துலாம் வந்து மூணாம் இடம், வெற்றி ஸ்தானம், சகாயஸ்தானம். ஸோ சிம்மத்துக்கே சகாயம், சூரியனுக்கே நீங்கள் சகாய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக சூரியன் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். சகாயம் பண்ண என்ன உதவி தான், நல்லாயிருக்கும். ரைட் நேயர்களே? ஸோ உங்கள் ராசிக்கு கிழக்கு பக்கம் வலுப்படுறதுனால சூரியனை வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா கிழக்குனாலே சூரியன் தான், கிழக்கு பக்கம் தான் சூரியன் உதிக்கிறாரு. கிழக்கு திசைக்கு அதிபதி சூரியன் தான். சூரிய வழிபாடு பண்ணுங்க, மிகச் சிறப்பாக இருக்குது. அதுபோக கோயில் வழிபாடு சொல்லியிருக்கிறேன், காலபைரவர் வழிபாடு. சனிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ போங்க. வீட்டில் வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஒரு பூஜையை பண்ணிடுங்க. நான் சொன்ன முறை நான் சொன்ன முறையில் சுருக்கமாக பண்ணிடுங்க. அம்மா உங்கள் வீட்டில் இருப்பா, உங்கள் வீட்டுக்கு வந்துட்டா, அம்மா வீட்டுக்கு வந்துட்டா, அதிபராசக்தி வடிவத்தில் அப்படியே இருப்பா. கும்பிடுங்க. சரியா நேயர்களே? பலன்கள் நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக எந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும் சார் அப்படி சொன்னோம்னா அது ஒரு லிஸ்ட்டு இருக்குது, அதுபடி சொல்கிறேன் நான். கன்னி லக்கணம், மிதுன லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். விருச்சிக லக்கணம், மேச லக்கணம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் தான் வந்து இந்த காலபைரவ வழிபாடு கரெக்டாக பண்ணணும். விருச்சிக லக்கணம், மேச லக்கணம் இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து காலபைரவ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். அதுபோக வந்து ரிஷப லக்கணத்துக்கும் கொஞ்சம் பண்ணணும். ரிஷப லக்கணத்துக்கும் வந்து செவ்வாய் வந்து ஏழு கூடியவனாக தான் வருவார். சரியா? அதனால் ரிஷப லக்கணம், மேச லக்கணம், விருச்சிக லக்கணம் மூணு லக்கணத்தை பிறந்தவங்க கண்டிப்பாக காலபைரவ வழிபாடு பண்ணி ஆக வேண்டும். மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களாம் மிகச்சிறப்பாக இருக்கும். கும்ப லக்கணம் நீங்களும் வழிபாடு பண்ணணும். ஆனால் பலன்கள்லாம் கிடைக்கும், ஆனால் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். கும்பலக்கணம் கும்பலக்கணம் மேச லக்கணம், ரிஷப லக்கணம், விருச்சிக லக்கணம் இந்த நாலு லக்கணத்தில் பண்ணவங்க கண்டிப்பாக காலபைரவர் வழிபாடு பண்ணணும் துலாம் ராசியில் பிறந்தவர்கள். மற்றவங்களுக்கெல்லாம் மற்றவங்களும் பண்ணணும். அதுக்காக பண்ணாமல் இருந்தால் நல்லதா சார் அப்படி கேட்கக்கூடாது. ராசிக்கு பண்ணி ஆகணும், ஆனால் லக்கணத்துக்கு வந்து கண்டிப்பாக பண்ணணும். இதான் ரொம்ப முக்கியம். செவ்வாய் தசா புத்தி நடக்கிறவங்க பண்ணணும். இப்போ வந்து உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்குமா சார்? செவ்வாய் தசை வந்து வயசான காலத்தில் தான் நடக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கே வந்து வயசான காலத்தில் தான் வரும். குரு திசையில் ஒரு பத்து வருஷம் போச்சுனாலும் சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை ரொம்ப வயசில் தான் வரும். எழுபது வயசுக்கு மேலே தான் வரும். எனக்கு தெரிஞ்சு கணக்கு போட்டு பார்த்தோம்னா எழுபது தாண்டிடும்.
எழுது வயதான காலத்தில் செவ்வாய் தசை நடக்கிறவங்களும் கும்பிடணும். சரியா? அதுபோக செவ்வாய் புத்தி நடக்கும் ஊடால, அதுதான் பெரிய விஷயம். சனி திசையில் செவ்வாய் புத்தி, சூரிய திசையில் செவ்வாய் புத்தி, புதன் திசையில் செவ்வாய் புத்தி, கேது திசையில் செவ்வாய் புத்தி, இதெல்லாம் நல்லா இருக்காது. இந்த நாலு புத்தி நல்லா இருக்காது. சனி திசையில் செவ்வாய் புத்தி, புதன் திசையில் செவ்வாய் புத்தி, கேது திசையில் செவ்வாய் புத்தி, சூரிய திசையில் செவ்வாய் புத்தி, இந்த நாலு நாலு புத்தி நல்லா இருக்காது. ஸோ இந்த திசை நடக்கிறவங்களும் காலபைரவர் வழிபாடு பண்ணணும். சரியா? இதெல்லாம் உள்ளே போய் பார்க்குறது. தசா புத்திங்கிறது வந்து என்ன? அட் பிரசன்ட் நிஜம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு ஒரு சம்பவம் நடக்குன்னா அதை தசா புத்தியும் கோச்சாரம் சேர்ந்து தான் நடக்கும். ஜாதகங்கிறது என்ன அமைப்பு? உங்கள் ஜாதக லக்கண ரீதியாக சொல்கிறதெல்லாம் அமைப்பு. நீங்கள் இப்படி இருப்பீங்க, இன்னாருக்கு இன்னாருக்கு குழந்தையா பிறப்பீங்க, உங்களுக்கு இப்போ தான் திருமணம் நடக்கும், இந்த வயசில் குழந்தை பிறக்கும், உங்கள் குழந்தை எப்படி இருக்கும், அந்த ஃபேப்ரிகேஷன் அது ஆல்ரெடி ஃப்ரேம்டு ஃப்ரேம்டாக உள்ளதை சொல்கிறது தான் ஜாதக அமைப்பு. ஆனால் அதில் உள்ள மாற்றத்தை சொல்கிறது தான் தசா புத்தியும் கோச்சார அமைப்பும். முதல் தசா புத்தி தான் உங்களுக்கு வந்து இழுத்துட்டு போகும். இப்போ துலாம் ராசியில் தனி ஒரு மனிதனுக்கு வந்து தசா புத்தி தான் பலனை சொல்லும், இப்போ எப்படி இருக்குன்னு. இப்போ நான் சொல்கிற பலன்கள்லாம் சில பேருக்கு சேராது, ஏன்னா அவங்களுக்கு தசா புத்தி மாறி இருக்கும். துலாம் ராசியில் பிறந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து புதன் திசை நடக்கும், சுவாதி நட்சத்திரத்தில் புதன் திசை நடக்கும். அவங்க வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க, நல்லாவே இருக்காது. துலாம் ராசி விருச்சிக லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க. லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடம் ராசி வரும், நல்லா இருக்காது. லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி ஒம்பது கூடியவன் பன்னெண்டாம் இடத்துல இருப்பான். அப்பா வழியில் பிரச்சனையாக இருக்கும், அப்பா வழி வரும் நல்லா இருக்காது, இல்லைன்னா அப்பா விட்டு பிரிஞ்சிருப்பாங்க. அதுபோக வந்து புதன் திசை நடக்கும். புதன் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. புதன் வந்து எங்கே இருக்கிறாரு? லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருந்தாருன்னா ரொம்ப முடிஞ்சு போச்சு. மகரத்தில் இருந்தாருன்னா முடிஞ்சு போச்சு. அவர் வந்து மூணாம் இடம் மாரகஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. சரியா? விருச்சிகத்துக்கு வந்து மரக மகரம் வந்து மாரகஸ்தானம் தான். அடுத்து நாலாம் இடத்துல இருந்தால் கூட பரவாயில்ல, அஞ்சாம் இடத்துல இருந்தால் பரவாயில்ல, ஆறாம் இடத்துல இருந்தாருன்னா ஓரளவு பரவாயில்ல. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல இருந்தால் லக்கணத்தை பார்ப்பார், ஆள் புத்திசாலியாக இருப்பான். ஆனால் தசையில் பிரச்சனை இருக்கும். ஏன்னா எட்டு கூடியவன் ஏழாம் இடத்துல இருக்கனால கணவன் மனைவி உறவுல பிரச்சனை வரும். எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா ஆயுள் தீர்க்கம், ஆனால் வம்பு வழக்கு பிரச்சனை வந்துடும் புதன் தசையில். ஒன்பதாம் இடத்துல கடகத்தில் பகமை அடைவார், பரவாயில்ல, ஓரளவு பரவாயில்ல, ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம். பத்தாம் இடத்துல நல்ல நல்ல அமைப்பு. புதன் திசை நடக்கிறவங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல புதன் இருக்கலாம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. பதினொன்றாம் இடத்துல இருக்கலாம், பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் ஆட்சி பெறுவார், ஆனால் விரயத்தை கொடுப்பார். ஸோ விருச்சிக லக்கணத்துக்கு வந்து புதன் மாரகாதிபதியாக இருந்தாலுமே குறிப்பாக ரெண்டு மூணு ஏழு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. சரியா நேர்களே? இன்னும் நிறைய சொல்லலாம், டைம் ஆகும். சரியா? டைம் ஆகும். ஏன்னா விருச்சிக லக்கணத்துக்கு வந்து துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு புதன் வந்து ம அவயோகி அட்டமாதிபதி. சரியா நேர்களே? அதுவும் அவர் வந்து ஆகாத சாரம் வாங்கிட்டாருன்னா நல்லா இருக்காது. சரியா நேர்களே? இப்படி நிறைய காம்பினேஷன் இருக்குது. அவங்களுக்கு தான் சரியில்லாமல் இருக்கும், அவங்களாம் வழிபாடு பண்ணி தான் ஆகணும். சரியா? ஸோ வேத ஜோதிடத்தில் நிறைய விஷயம் இருக்குது. ராசி பலன் கேட்குறது ஏதோ ஒரு நூறு விஷயத்தில் ஒரு முப்பது விஷயத்தை பற்றி பேசுகிற மாதிரி தான், நூற்றுக்கு முப்பது பர்சன்ட் சொல்கிற மாதிரி தான். அதுபோக ஜனன ஜாதக அமைப்பு, தசாபுத்தி எல்லாம் சேர்ந்து தான் பலன் கொடுக்கும். லக்கண ரீதியாக எல்லாம் விரு வித்தியாசப்படும்.
அங்கே தான் பலன்கள் வந்து மாறுபடும். நீங்கள் நினைப்பீங்க இவர் துலாம் ராசிக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கிறாரு, நமக்கு நடக்க மாட்டேங்கே அப்படின்னா நீங்கள் இப்படி தான் பிறந்திருப்பீங்க. துலாம் ராசி விருச்சிக லக்கணம், புதன் தசை நடக்கும், புதன் நல்ல நிலைமையில இருக்க மாட்டார். எங்கனாச்சும் போய் ராகு ராகு போய் சேர்ந்துருப்பார், நல்லாவே இருக்காது. மகரத்திலே ராகுவோட சேர்ந்துருந்தாருன்னா சுத்தமாக நல்லா இருக்காது. மகர மகரத்தில் மூணாம் இடத்துல ராகு ராகு புதன், ஒன்பதாம் இடத்துல கேது இருப்பார், நல்லாவே இருக்காது. இதுக்கு பற்றாக்குறைக்கு செவ்வாய் பார்த்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. ராசியிலே செவ்வாய் இருக்கிறாரு, நாலாம் பறவையாக பார்த்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, நல்லாவே இருக்காது, அவங்களுக்கு கஷ்டப்படுவாங்க. பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சு நாலாம் இடம் நாலாம் பறவையாக மகரத்தில் இருக்கிற புதனையும் ராகும் பார்ப்பார், சுத்தமாக முடிஞ்சு போச்சு. இப்படி பார்வையிலும் சில கிரகங்கள் பாவ கிரகங்கள் வந்து தசாநாதனை பார்க்கக்கூடாது. உங்களுக்கு ஒரு தசை நடக்கணும், அந்த தசாநாதன் பாவ கிரகத்து கூடயும் சேரக்கூடாது, மாரகஸ்தானத்திலும் இருக்கக்கூடாது, பாவ கிரகங்களும் பார்க்கக்கூடாது. சனி பார்க்கக்கூடாது, சனி பகவான் பார்க்கக்கூடாது. சனி பகவான் கடகத்திலேருந்து புதனை பார்த்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, புதன் திசை நல்லா இருக்காது, சனி திசையும் நல்லா இருக்காது, ஏன்னா கடகத்தில் பகமா பகமா அடைவார். ஸோ இப்படி நிறைய இருக்குது நேயர்களே, காம்பினேஷன் நிறையா இருக்குது. இதில் தப்பி பொழைச்சவங்க தான் நல்லா இருப்பாங்க. இப்படி பார்த்தோம்னா நூ பத்து பேரில் ஒரு நாலு பேருக்கு தான் ஜாதகம் நல்லா இருக்கும், மீதி ஆறு பேர் கஷ்டப்பட்டுட்டே இருப்பான். ஏன்னா ஜாதகம் நல்லா இருக்காது, கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்காது, மாறி போய் நிற்கும். நல்ல இடத்துல இல்லாமல் கெட்ட இடத்துல போய் நிற்கும். கெட்ட கிரகங்கள் பாவை பாவ கிரகங்கள் பார்வையில் இருக்கும். சட்பலம் சொல்கிறாங்களே, சட்பலத்தில் வந்து அந்த திருப்பலம் சொல்கிறாங்க. கெட்ட கிரக கிரகங்களோட பார்வையில் இருந்தாலே கெட்டு போயிடும் கிரகங்கள், நல்ல கிரகம் கெட்டு போயிடும். ஸோ இப்படி நிறைய சொல்லலாம். லக்கண ரீதியாக சுபர்கள், அசுபர்கள், யோகர்கள், அவயோகர்கள் இவங்களை வச்சு தான் தசாபுத்தி நடக்கும். நான் ஒரு நாள் தனியாக வீடியோ போடுறேன், போடணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியலை. அடுத்தடுத்து வேறு சப்ஜெக்ட் போய்கிட்டே இருக்குது. நாலு ஒரு மேனி பொழுது ஒன்றமாக போய்கிட்டே இருக்குது. துலாம் ராசிக்கு வந்து ஒவ்வொரு லக்கணத்துக்குமே யோக திசை என்ன, அவயோக திசை என்ன, இதை நான் போடுறேன். விருப்பம் இருக்கிறவங்க கேளுங்க, சரியா? விருப்பம் இருக்க கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில்னு சொல்லுவேன். வாழ்த்துக்கள் நேரில். எட்டாம் தேதி மறந்துடாதீங்க, ஆகஸ்ட் எட்டாம் தேதி அம்மா வரா வீட்டுக்கு, அம்மாவை நல்லபடியாக வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள். அம்மா ஏற்கனவே வந்துட்டா, இருந்தாலும் அந்த பூஜையை பண்ணிட்டீங்கன்னா அந்த அன்னை ஆதிபராசக்தியோட அருள் இருக்கும். அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர்பீடம் பங்காரம்மாவுடைய அருள் இருக்கும். நல்லபடியாக வச்சு வணங்குங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பூஜை பண்ணும்போது பெண்கள் சிவப்பு கலர் சேலை கட்டுங்க, சிறப்பு. சிவப்பு கலர் சேலை கட்டி அம்மன் பூஜை பண்ணீங்கன்னா மிக சிறப்பு. ஆண்கள் சிவப்பு கலர் துண்டை கட்டிக்கோங்க, இடுப்பில் கட்டிக்கோங்க, சரியா? வீட்டில் சிவப்பு கலர் துண்டு இருந்துச்சுன்னா இடுப்பில் கட்டிக்கோங்க. இல்லைன்னா நெத்தியில் குங்குமம் வச்சுக்கோங்க. சார் சிகப்பு இல்லை சார் அப்படின்னா பூஜை பண்ணும்போது முதல்ல நெத்தியில் குங்குமத்தை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுங்க. சிகப்பு இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரத்தை பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று அன்னை ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னையின் அருளை பெற்று நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.